கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அப்படியே போயிட்டுருக்கோம். பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். வியூ பாயிண்ட்டை சைடில் எல்லா இடத்தையும் காட்டுறேன், கவர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஸ்பாட் பேர் வந்து நல்லமுடி வியூ பாயிண்ட். தம்பி வேகமாக முன்னாடி போகிறாப்புல, ரெண்டு தம்பி முன்னாடி போகிறாப்புல. கமல் திரும்பி பாருங்கள். கமல் கமல் திரும்பி பார்க்குறாப்புல. இந்த கமல் வந்து நடிகர் கமல்ஹாசன் மாதிரி. கமல், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? கமல் எங்கே போயிட்டுருக்கோம் தெரியலையா? நல்லமுடி வியூ பாயிண்ட். பத்து அப்பாவை காணோம். எப்பா இடம் பாருங்கள், இடம் எப்படி இருக்கு பாருங்கள். Full and full tea estate தாங்க. Full and full tea estate தான். சுற்றி டீ எஸ்டேட் தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா வியூ பாயிண்ட். ஏம்மா வாமா சங்கீதா, வா வா வா, வந்துருச்சு வியூ பாயிண்ட் வந்துருச்சு வா. இன்னும் ஒரு கொஞ்சம்தான், ஒரு 500-600 மீட்டர்ஸ் போகணும். ஒரு நல்ல பிக்னிக் ஸ்பாட். வால்பாறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அதிகம் மக்கள் வந்து புழங்காத இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆட்களுக்கு வந்து
6 years after.
நம்ம ஆட்களுக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல் தான் அதிகம். டக்குன்னு போகணும் அப்படின்னா ஹில் ஸ்டேஷன் அப்படின்னா அதான் யோசிக்கிறாங்க. ஆனால் வால்பாறையும் ஒரு அருமையான picnic spot. Nallamudi view point போயிட்டுருக்கிற இடத்த தான் உங்களுக்கு கவரேஜ் பண்ணுறேன். நல்ல ஸ்பாட்டுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் வால்பாறையில் ஸ்டே பண்ணிவிட்டு கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஒரு 4-5 ஸ்பாட்டை சுற்றி பார்த்துட்டு போகலாம். நல்லா ஜாலியாக இருக்குங்க. நான் வால்பாறையில் தங்கியிருந்த ரிசார்ட்டோட அட்ரஸ்ஸு அந்த டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பாருங்கள். நம்ம வந்து ஒரு 4 நாள் ட்ரிப்பாக வந்திருந்தோம். ஃப்ரைடே நைட்டு கோயம்புத்தூர் ரீச் பண்ணிட்டு கோயம்புத்தூரில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு சனிக்கிழமை காலையில் புறப்பட்டு சனிக்கிழமை மார்னிங் புறப்பட்டு பரம்பிக்குளம் போனோம். போயிட்டு அங்கே ஜீப் சஃபாரி பார்க்க முடியல. சும்மா அங்கே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் டாப் ஸ்லிப்பும் வந்து ஜீப் சஃபாரி பார்க்க முடியல. ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு மாசாணியம்மன் கோயில், ஆலியார் டேம் நைட்டு நேற்று சாயந்தரம், சனிக்கிழமை சாயந்தரம் பார்த்துட்டு நைட்டு ஒரு 8:30 9 மணிக்கு வந்து வால்பாறையில் க்ரீன் ஹில்ஸ் அப்படின்ற ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணோம். அந்த அடுத்த வீடியோவில் வந்து அந்த க்ரீன் ஹில்ஸ் ஹோட்டல் நாங்கள் தங்கியிருந்த அந்த ஹோட்டலை பற்றி ரிவ்யூ கொடுக்குறேன். ரூம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை டீட்டெயில்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரூமோட வியூ எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். ரூம் எப்படி இருக்குது, ரூமில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட view point we reached, I think. Yes, வந்துட்டாங்க வியூ பாயிண்ட்டுக்கு. அந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணி பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாருங்கள், ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். நல்லமுடி வியூ பாயிண்ட்.